ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல். ஓ நை ஓ நை. ஔவையார்.
இந்தம்மா டிஃபன் பாக்ஸ்.
நான் ஆபீஸ் போயிட்டு வரேம்மா.
சட்டாம்புள்ள ஆபீஸ்க்கு போயாச்சு.
ராஜா குட்டி, செல்ல குட்டி, என் கண்ணுமா ராஜா.
ना कोई उमंग है, ना कोई तरंग है, ये जिंदगी क्या है कटी पतंग है।
பூனை வெளியே போயாச்சுன்னா எலிகளுக்கெல்லாம் கொண்டாட்டம் தான். அவ இத்தனை கண்டிப்பு காரியா இருக்கிறதுனாலதான் குடும்பம் கொடை சாயாம இருக்கு.
Madam, donation please, please, donation please. Madam, உண்ணாவிரதம் இருக்காங்க, நிதி வசூல், டொனேஷன் ப்ளீஸ்.
உண்ணாவிரதம் இருக்க நிதி வசூல் எதுக்கு?
வேலை போன உங்க குடும்பத்துக்காக போராட்டம் நடத்துறோம். 4 பேரோட குடும்பம் நடுத்தருவுல இருக்குங்க.
9 பேருள்ள குடும்பம் என்ன நம்பி இருக்கு. பிச்சை எடுக்கிறதும் போராட்டம் நடத்துறதும் நம்ம நாட்டுல தொழிலா போச்சு.
ரொம்ப திமிரு பிடிச்ச பொம்பளையா இருக்காளே.
என்ன அந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கமும் இவ்வளவு இடம் விட்டு நிக்கிறாங்க? நகர சொல்லியா?
மிஸ்டர் நெருப்பியாவ, அதனாலதான் தள்ளியே நிக்கிறாங்க. தவறி போய் மேல பட்டுட்டா கூட பொசுக்கிடுவா. பெரிய சண்டைக்காரி.
நீங்க வேணா உட்காருங்களேன்.
எதுக்கு?
பொம்பளை ஆச்சுன்னு பார்த்தேன்.
ஒரு கிழவி நின்னுட்டு இருந்தா எழுந்த இடம் கொடுப்பீங்களா? உங்க அனுதாபம் எனக்கு தேவையில்லை.
ரொம்ப thanks. ரொம்ப அகம்பாவ பிடிச்சவளா இருக்கல்ல.
இன்னைக்கு நீங்க வாங்கி கட்டிக்கிட்டீங்களா?
மிஸ்டர், என்ன சிரிப்பு? சிம்பன்சி மாதிரி.
சிம்பன்சின்னா என்னமா?
மனுஷ குரங்குன்னு அர்த்தம்.
நினைச்சேன் நினைச்சேன்.
பொம்பளை ஆச்சேன்னு பாக்குறேன், இல்ல நான் நடக்கிறத வேற.
யோ சும்மா உட்காரியா? அந்த அம்மா கரெக்டா தான் சொல்லுவாங்க. ஏமா நீங்க எப்பவுமே பிளண்டுமா, பச்சை மிளகா மாதிரி. இல்லைன்னா இவ்வளவு ஆம்பளைங்களுக்கு மத்தியில.
Gemini please.
கரெக்டா டைம் என்ன பார்த்து சொல்லுடி.
கவிதா ஆபீஸுக்குள்ள நுழைஞ்சா மணி சரியா 10. இது தெரியாது உனக்கு?
ரொம்ப கர்வம் பிடிச்சு வடி இந்த கவிதா. ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் சாப்டர்.
சட்டாம்பிள்ளை, கண்டிப்புக்காரி, திமிரு பிடித்தவள், அகம்பாவக்காரி, கர்வம் பிடித்தவள், இவையெல்லாம் தினந்தோறும் கவிதா பெறுகின்ற பட்டங்கள். ஆனால் உண்மையில் கவிதா ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்தின் அரவணைப்பில் தாயார் பார்வதி அம்மாள். பொறுப்புகளை தட்டி கழித்து ஓடிவிட்ட கோழை புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஒரு துர்பாக்கியவதி. பொட்டிருந்தும் விதவையின் நிலை. அழகு தங்கை பாரதி ஒரு அருந்த பட்டம். அக்காளுக்கு முந்தியே அவசரமாக அம்மி மிதித்தவள் அதே வேகத்தில் விதவை கோலம் பூண்ட கன்னிப்பாவை. விவரமறியா தங்கை சுமதி. விவஸ்தையில்லாத அண்ணன் மூர்த்தி. தங்கையின் தயவிலே வாழும் ஒரு புல்லுருவி. கற்பகம் அண்ணி. புருஷன் இருந்தும் வாயில்லா பூச்சியாக வாழ வேண்டிய ஒரு அப்பாவி. குமார் தங்கம். வேலையில்லாத திரியும் அண்ணனின் குறைவில்லாத பிள்ளை செல்வங்கள். ராஜு ஒளிமயமான எதிர்காலத்தை கனவு காணும் குருட்டு தம்பி. இவர்களுக்கெல்லாம் காவலனாக சேவகனாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கடந்த 8 ஆண்டுகளாக குடும்பச் சுமையை தாங்கி நிற்கும் கவிதா கொப்பளிக்கும் பல மாறுபட்ட உணர்ச்சிகளின் குவியல். வாழ வேண்டிய சூழ்நிலைக்காக தன்னை நெருப்பாக மாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு முரட்டு பெண்மை அவளது தனித்தன்மை. கவிதா ஒரு கவிதை, அவளது கதை ஒரு தொடர்கதை.
Hello, SPCA ஜீவகாருண்ய சங்கம் தானே? ரோட்ல ஒரு நாய் குட்டி போட்டு கவனிப்பா இல்லாம கிடக்கு. பார்த்தா பாவமா இருக்கு. உடனே நீங்க வரணும். உங்க உதவியும் கவனிப்பும் தேவை. எஸ், கண்ணம்மை பில்டிங் எதிரில். Please, thank you.
பாறையாக இறுகி கிடக்கும் இதயம்தான், ஆனாலும் பனிப்பாறை. உருகவும் தெரியும், உருக வேண்டிய நேரம் வரும் பொழுது. கல்லுக்குள் ஈரம் பலர் கண்களுக்கு தெரிவதே இல்லை. அவளது அன்றாட வாழ்க்கையின் முதல் அத்தியாயம் இப்படித்தான் தொடங்கு.
அம்மா, அம்மா, ஓ my God, பாத்தீங்களா இங்க?
ஐயோ, சூட ரெட்டு பேர் அப்படியே வச்சுட்டு புத்தகம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
போச்சு போச்சு, என் புடவை போச்சு. ஃபட்டாஃபட் புத்தகத்தை கையில எடுத்துட்டா உங்களுக்கு தான் உலகமே மறந்து போயிடுமே.
எனக்கு வேற என்னடி இருக்கு சந்திரா? வாழ்க்கையில் ஏற்பட்ட சூனியத்தை புத்தகங்கள்ல மறக்க நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
Hi Chandra.
Hi Kavitha.
என்ன மாமூலா லேட்டா புறப்படுவ? இன்னைக்கு என்ன இவ்வளவு சீக்கிரம்? உங்க ஆபீஸ்ல ஏதாவது அர்ஜென்ட் வேலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நேரமான பஸ்ல ஒரே கூட்டம். இந்த பஸ்ல போறது ஒரே எரிச்சலா இருக்கு. Damn nuisance. பார்த்தது போதும் சார். நீங்க எந்த பக்கம் போறீங்க?
நீங்க எங்க போகணும்? நான் கொண்டு விட்டுட்டு போறேன்.
ஜெமினி வரைக்கும் போகணும்.
ஓஎஸ், வாங்கலாம் போலாம்.
Just minute. Kavitha வா, கவிதா கார்ல போலாம்.
யாருடி அவரு?
எனக்கு தெரியாதே.
பின்ன என்ன பார்த்து சிரிக்கிறாரு?
போனா கூட பொம்பளை பார்த்தா சிரிக்கும். ஷேப் நல்லா இருந்தா வா போலாம்.
பணத்தோட பிரயாணம் பண்ண நான் தயாரா இல்ல.
ஓகே பாய். நான் உன்னை லஞ்ச் ஹவர்ல மீட் பண்றேன். போலாமா சார்?
உன் ஃப்ரெண்டு வரலையா?
வேண்டாம் சார், அவ அழகா இருக்க மாட்டா.
And we would very much appreciate your immediate reply. That's all. And then send a copy of this letter to our head office. Okay?
Yes sir.
Kavita, just a minute.
Yes sir.
அந்த ஃபைல் என்ன ஆச்சு?
எந்த ஃபைல்?
அந்த ஃபைலுக்குள்ள ஒரு பர்சனல் லெட்டர் வச்சு அனுப்பியிருந்தேனே.
உங்க லவ் லெட்டர் தானே?
அப்படின்னு இல்ல, என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமானு கேட்டிருந்தேன். அதுக்கு இல்ல, அந்த லெட்டர் மேல நீ என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
முக்கியமான விஷயங்கள்ல யார் முடிவெடுப்பாங்க இந்த ஆபீஸ்ல?
முதலாளி, மேனேஜிங் டைரக்டர்.
உங்க லவ் லெட்டரை அவருக்கே சப்மிட் பண்ணிருக்கேன்.
Kavitha, look here Kavitha, 10 நிமிஷத்துல அந்த ஃபைல் என் கையெழுத்துக்கு வந்தாகணும்.
Yes sir.
அந்த லெட்டரையே முதலாளிக்கு அனுப்பினேன்.
ஃபைலோட வந்ததானே?
கவிதா, நம்ம முதலாளி ஒரு பெங்காலி, நம்ம பத்தி என்ன நினைப்பார் அவர்?
இதை முன்னாலேயே நீங்க யோசிச்சிருக்கணும்.
Stupid.
Yes sir. You stupid. இனிமே யாருக்கும் லவ் லெட்டர் எழுத மாட்டியே. Yes sir.
Yes yes.
ஏண்டி சந்திரா, முன்பின் தெரியாதவனோட கார்ல வர்றியே, இது அசட்டு தைரியம் இல்லையா?
நோ, இதெல்லாம் தான் சாமர்த்தியம். எனக்கு ஒரு புன் சிரிப்பு செலவு, அவனுக்கு 1/2 லிட்டர் பெட்ரோல் செலவு. சரன் ஆபீஸ்க்கு வந்துட்டேன். ஆனா நீ காசையும் கொடுத்து பஸ்ல ஏறி இருப்ப.
200 கண்கள் உன்னை அப்படியே விழுங்கி இருக்கும். 100 கைகள் அங்கங்க இடிச்சிருக்கும். படக்கூடாத இடத்துல பல தோள்கள் உரசி இருக்கும். இதுல எது better? Just smile takes me 4 miles. Fatafat.